கனடா மற்றும் அமெரிக்க எல்லைப் பகுதியில் பாதுகாப்பு வெகுவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவின் போலீஸ் அதிகாரிகள் பெரும் எண்ணிக்கையில் எல்லைப் பகுதியில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த 3 வார காலப்பகுதியில் போலீசாரின் பிரசன்னம் சுமார் 35% அதிகரித்துள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. கனேடிய எல்லை பாதுகாப்பை அதிகரிக்காவிட்டால் கணிசமான வரி கட்டணங்களை விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதியின் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் இந்த அதிகரிப்பு நடைமுறைக்கு வந்துள்ளது. கனடாவிலிருந்து சட்டவிரோதமான முறையில் குடியேறிகள் அமெரிக்காவுக்குள் பிரவேசிப்பதாகவும் பாரிய அளவிலான போதைப் பொருட்கள் கனடாவிலிருந்து அமெரிக்காவிற்குள் கடத்தப்படுவதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தார். இவ்வாறான ஓர் பின்னணியில் வரி விதிப்பு குறித்து அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வரி விதிப்பு 30 நாட்களுக்கு ஒத்திவைப்பதாக அறிவிக்கப்பட்டது. அண்மைய நாட்களாக கனேடிய அமெரிக்க எல்லைப் பகுதியில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.